ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நம்ம ரேவதிக்கு தீபாவை பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சு மைதிலி வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு தீபா போட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் வராங்க. தீபாவோட விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனா நான் உண்மையா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேம்மா, கார்த்தி மாதிரி ஒரு நல்ல பையன் யாருக்குமே கிடைக்க மாட்டான். என் பொண்ணுக்கு அவனோட வாழை கொடுத்து வைக்கல, நீயும் என்னோட பொண்ணு மாதிரி தான், நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காம கார்த்தியோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படி இப்படின்னு ரேவதி கிட்ட ஜானகி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இவருக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாது, ஆனா இதை நான் எப்படி ஏத்துக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மைதிலி சொல்றாங்க, உன்னால முடியும் ரேவதி, கார்த்தி ஒன்னும் உனக்கு துரோகம் செய்யல, அவனோட தலையெழுத்து முதல் கல்யாணம் ஆகி அவன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழலாங்கிற நேரத்துல இப்படி தீபா உலகத்தை விட்டே போயிட்டா, நீ தான் இனிமேட்டு கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு ரேவதி மனசளவுல அவங்கள தேத்திட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த கம்பெனியை ஓபன் பண்ணி வைக்கிறதுக்காக வீட்ல இருந்து கிளம்புறாங்க. வீட்ல இருந்து கிளம்பும் போதே சாமுண்டேஸ்வரியோட கால் வந்து தட்டிரும். இதெல்லாம் பார்த்துட்டு ராஜராஜன் ரேவதி இவங்க ரெண்டு பேருமே அபசகனமா எடுத்துக்கிறாங்க. என்னது இது, அம்மா கரெக்டா வீட்டை விட்டு கிளம்பும் போது அவங்க கால்ல ஏதோ ஒண்ணு தட்டுது, இது சரியில்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை உட்கார வச்சு தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கார்ல கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்திரா வந்து ரொம்பவே பறந்துகிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளவு லேட்டா கிளம்புறீங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மயிலுக்கு கொஞ்சம் டவுட் வருது. கார்த்தி கிட்ட சொல்றாங்க, ஏப்பா நீ கொஞ்சம் சின்னத்தைய பாரு, அது ரொம்ப குதிக்குதே, இந்த மாதிரி எல்லாம் இது துள்ளாதே, அவங்க அக்கா ஃபேமிலி முன்னேறது அதுக்கு சுத்தமா பிடிக்காது, இதுல எப்படி புது கம்பெனி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சு இவ்வளவு சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கு, சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க. அதை தான் கார்த்தியும் சொல்றாங்க, எனக்கும் அப்படிதான்ப்பா தோணுது, ஏதோ ஒரு வேலை பண்ணிருக்கு சின்னத்தை, அது என்னன்றதை நம்ம கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி கார்ல வந்துகிட்டு இருக்கும்போது கார் வந்து ரிப்பேர் ஆயிடுது. கார் ரிப்பேர் ஆகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது ரேவதி சந்திரா எல்லாருமே வராங்க. என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, கார் ரிப்பேர் ஆயிடுச்சு சந்திரா அப்படின்னு சொல்லும் போது ராஜராஜன் ரேவதி மறுபடியும் யோசிக்கிறாங்க, என்னடா இது, வீட்டுலதான் கால் தடுக்குச்சு, இங்க என்னன்னா கார் ரிப்பேர் ஆகுது, இதெல்லாம் பார்த்தா ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சந்திரா ரேவதி கிட்ட சொல்றாங்க, என்ன ரேவதி முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இல்ல எனக்கு என்னமோ தப்பா தோணுது, வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அம்மா கால் தடுக்குச்சு, இங்க என்னன்னா கார் ரிப்பேர் ஆகுது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நேரம் சரியில்லையோன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமா எப்பவுமே ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரிலாம் நடந்தது இல்லையா, அதெல்லாம் நம்ம அபசகனமா எடுத்துக்கிட்டா அப்புறம் எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு அங்க போயிடுறாங்க. அங்க போனா அந்த கம்பெனியை ரெடி பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் வந்து சுவிட்சில கை வைக்கும் போது அவருக்கு ஷாக் அடிச்சிருக்கிறோம். அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருப்பாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம கார்த்திக் மயிலி இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு அவரை மீட் பண்ணி பேசுவாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, ஏப்பா அந்த சுவிட்சில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குப்பா, ஏன்னா அங்க சரியா ப்ராப்பரா எதுவுமே நடக்கல, அப்புறம் எப்படி அங்க கரண்ட் வந்திருக்கும், யாரும் ஏதோ சதி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இதை கேட்ட கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணிடுறாங்க, நாம சந்தேகப்பட்டது உண்மையாயிடுச்சு பத்தியா, அந்த சின்னத்தை தான் ஏதாவது ஒரு வேலை பண்ணி வச்சிருக்கணும், அதுக்குதான் இந்த அம்மா கம்பெனிக்கு போகணும் போகணும்னு குதிச்சிட்டு இருந்தாங்களா, நான் கூட என்ன சின்னத்தை இவ்வளவு ஆர்வமா இருக்காங்களேன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, வா நம்ம சீக்கிரம் கம்பெனிக்கு போவோம்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி கம்பெனிக்கு வந்துடுறாங்க. அங்க சுவிட்சில் நம்ம சந்திரகலா வந்து ஏதோ ஒரு வேலை பண்ணி வச்சிருக்காங்க போல ஆளுங்களை வச்சு. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி கையை வைக்கும் போது ஷாக் அடிக்கணும், அதுதான் பிளானே. இதனாலதான் இந்த சந்திரா வந்து பயங்கரமா குதிச்சுட்டு இருந்திருக்கு. சந்திரகலா வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கா, ஏன்னா நம்ம அக்கா போய் சேர போறா, இனிமேட்டு நம்ம அக்காவோட தொல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சந்திரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு வேற வழி தெரியல, என் புருஷன் போட்டியில வின் பண்ணணும், அதுக்கு நீ இருக்கக்கூடாது, நீ இருந்தனா கண்டிப்பா அவரால எதுலையுமே முன்னேறவே முடியாது, நீ போய் சேர்ந்துரு, அப்பதான் எங்களால புது வாழ்க்கையவே தொடங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரா அந்த சுவிட்சை போட சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஏன் சந்திரா இப்படி பறக்குற, இரு மாப்பிள்ளை வந்துக்கட்டும், மாப்பிள்ளைங்க இல்லாம எப்படி இதை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமா இவ்வளவு கம்பெனி ஆரம்பிச்சியே, எல்லாம் அந்த மாப்பிள்ளைய முன்னாடி வச்சுதான் ஆரம்பிச்சியா, அவங்க அவங்களாம் வரதுக்குள்ள நல்ல நேரமே போயிடும், நீ ஒழுங்கா அந்த சுவிட்சை போட்டு ஆன் பண்ணு அப்படின்னு ரொம்ப பறக்குறாங்க. இதை பார்த்து ரேவதிக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு, எதுக்காக சித்தி வந்து இவ்வளவு அவசரப்படுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க, சீக்கிரம் ரேவதிக்கு கால் பண்ணி சொல்லுங்க, அந்த சுவிட்சை போட வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட சொல்ல, மயிலும் ரேவதிக்கு கால் பண்றாங்க. ஆனா லைன் யாருக்குமே போக மாட்டேங்குது. நம்ம சாமுண்டீஸ்வரியும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி நல்ல நேரம் வேற போய்கிட்டு இருக்கு, நம்ம சுவிட்சை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த சுவிட்சில கை வைக்க வராங்க. அந்த நேரம் பார்த்து மயில் கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே செம்மையா என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு சவுண்டு தான், அத்தை அந்த சுவிட்சை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கத்துறாங்க. இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி அப்படியே அந்த கையவும் எடுத்துடுறாங்க. சந்திராக்கு செம்ம பல்பு, ச்சே இங்கேயும் வந்துட்டாங்களே இவங்க, சுவிட்சை போட விடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல இருக்கும்போது கார்த்தி மயில் ரெண்டு பேருமே சொல்றாங்க, அத்தை நாங்க இப்பதான் லேபர் போய் பார்த்துட்டு வரோம், அவர் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அந்த சுவிட்சில ஷாக் அடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, நல்ல வேளை நீங்க அந்த சுவிட்சை போடல, அந்த சுவிட்சை போட்டிருந்தீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்தாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி மயில சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு பெரும் மூச்சே வருது. அப்பாடா நல்ல வேளை மாப்பிள்ள கரெக்டான நேரத்துல வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சந்திரகலா மூஞ்ச பார்க்க ஒரு மெச்ச இந்த பிளானும் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்துல இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.